இன்றைக்கு பதிவுல கண் பார்வை அதிகரிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு குறிப்பு பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிற மிகப்பெரிய அருட்கொடைனா அது நம்முடைய இரண்டு கண்கள்னு சொல்லலாம். மனிதர்களும் சரி மற்ற உயிரினங்களும் சரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய கண் பார்வையானது நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத கண்டிப்பா உணர்ந்தவர்களாக தான் இருப்போம். முக்கியமா சொல்லணும்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம எல்லோருமே மொபைல் போன்ஸ், டிவி, லேப்டாப்னு நிறைய டிவைசஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய கண் பார்வையினுடைய அளவானது குறையிறதுக்கு 90% வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்முடைய நலன் கருதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1400 வருடங்களுக்கு முன்பாகவே அதற்குன்னு ஒரு தீர்வை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டேன், நீங்கள் உறங்க செல்வதற்கு முன் சுர்மாவை கண்களுக்கு இட்டுக் கொள்ளுங்கள், அது கண் பார்வையை அதிகரிக்கும், மேலும் அது கண் இமைகளை வளர செய்யும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் இப்னு மாஜா 3496. மேலும் மற்றொரு ஹதீஸில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுர்மா இடுபவர்கள் அதனை ஒற்றை எண்ணிக்கையில் இட்டுக் கொள்ளட்டும், எவர் அப்படி செய்தாரோ அவர் நல்லதை செய்துவிட்டார். சுபஹானல்லாஹ். எவர் அப்படி செய்யவில்லையோ அதில் தவறு ஒன்றும் இல்லை. எனவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற இந்த மிகப்பெரிய அருட்கொடையான இரண்டு கண்களையும் ஒற்றைப்படையில் சுருமாயிடுவதன் மூலமாக நம்மளால பாதுகாத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை கேட்டு நம்முடைய கண்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம பாதுகாத்துக் கொள்வோம். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க.